எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை இரவு எலுமிச்சம்பழத்துடன் இந்த அதிசய பொருளை சேர்த்து வைத்து உங்கள் வீட்டை சுற்றி போடுங்கள். பணம் பெருகிக் கொண்டே இருக்கும், கடன் முற்றிலுமாக அடையும், வியாபாரம் அமோகமாக இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை எப்பவுமே ஒரு தடைகளை உடை தெரிகிற எந்த பரிகாரம் செஞ்சாலும், ஒரு தடைகள் வீட்டுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் போது எந்த பரிகாரம் செஞ்சாலும் நம்மளுக்கு டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் நம்மளுக்கு வேலை ஆகிடும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்? செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் செய்யணுமாமா? இந்த வீடியோவை நான் நைட்டு தான் பார்த்தேன், நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி நம்ம வீட்டில் ரா தங்குறதா நம்மளுடைய ஐதீகம், நம்மளுடைய நம்பிக்கை இருக்குது. அதனால் செவ்வாய்க்கிழமை இரவு இப்போ நான் சொல்கிற இந்த ரெண்டு பொருளுமே நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த பொருள் எலுமிச்சம்பழம் அப்படின்னாலே தேவக்கனி, வெற்றிக்கனி, அமுதக்கனி, ராஜக்கனின்னு சொல்கிறது உண்டு இல்லைங்களா? எலுமிச்சம்பழத்துக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம வெளியில் போகும் பொழுது, நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு வேலையாக போகிறீங்கன்னும் பொழுது முடிஞ்சால் விநாயகர் கோயில் போயிட்டு போங்க. அப்படி முடிய முடியல போக முடியலன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை பூஜை அறையில் வச்சுருந்து கொஞ்சம் நேரம் அதை எடுத்து பேக்கில் போட்டுன்னு போய் பாருங்கள். உங்களுடைய விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். கையில் நல்லா தொட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை பேக்கில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை நீங்கள் அம்மன் கோவிலுக்கு போகிறீங்க. அம்மன் கோவிலுக்கு போகும்பொழுது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டே போங்க. சில கோவில்களில் நிறைய எலுமிச்சம்பழம் வச்சுருக்க மாட்டாங்க. சில கோவில்களில் வச்சுருந்து எலுமிச்சம்பழத்தை பெண்களுக்கு, வருகிற பெண்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன் மடியில் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய பூஜை அறையில் வைங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பூஜை அறையில் வச்ச பழமே நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும். என்னென்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு கெட்ட சக்தி இருக்குது, ஏதோ ஒரு தீய சக்தி இருக்குது, கண் கண் திருஷ்டி அதிகமாக இருக்குதுன்னா கூட நம்ம வீட்டில் நடக்கிறதெல்லாம் ஏட்டிக்கு போட்டியாக நடந்துக்கிட்டு இருக்கோம். பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, நாம் சொல்கிறதுக்கு ஏட்டிக்கு போட்டியாக பேசுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். பொருள் எதனா வச்சுருப்போம், அது எதனா கை கை தவறி உடஞ்சிக்கினே இருக்கும். சில நேரம் சொல்கிறது உண்டு, கை தவறுனா நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம அந்த நேரம் மனசு நொந்துடக்கூடாதேன்றதுக்காக சொல்கிறது. எப்போ ஒரு பொருள், ஒரு பாலை வந்து அடுப்பில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா அந்த பால் கிட்டேயே தான் நம்ம மனசு இருக்கணும். அந்த பாலை விட்டுட்டு போயிட்டு உக்காந்துன்னு இருக்கிறது, கதை பேசுறது, சாதத்தை போட்டுட்டு போய் ரூமில் உட்காந்துறது, இந்த மாதிரிலாம் எப்பவுமே செய்யக்கூடாது. சாதத்தை நம்ம பார்த்து கவனமாக கிட்ட இருந்து வடிக்கணும். சாதத்துக்குரிய மரியாதையை நம்ம கொடுத்தாதான் வாழ்நாள் முழுதும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நம்மளால் சாப்பாடு சாப்பிட முடியும். அன்னபூர்ணி தாயை மதிக்கணும். சரிம்மா, இதெல்லாமே நான் செய்கிறேன், நீங்கள் சொல்கிறது எல்லாமே நான் கவனமாக தாம்மா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. சரி, இப்போ வியாபாரம் நான் ஒரு கடை வச்சேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்க்க ஒரு கடை வந்துருச்சு, கீழே ஒரு கடை வந்துருச்சு, அந்த கடை அமோகமாக நடக்குது. எனக்கு வந்து பயங்கர இழப்பாகி போச்சுமா, நான் என்ன பண்ணட்டும், நான் வேறு ஏதாவது வைக்கலான்னு பார்க்குறேன், இல்லை வேறு ஏதாவது நான் அந்த கடையே நல்லா அமோகமாக வரணும்னா இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா, வியாபாரமும் அமோகமாக இருக்கும். அதேமாதிரி வீடான வீட்டில் யாராவது நம்மளுக்கு எதிராக எதிரானா மனசில் நம்மளை பற்றி கெட்டதை வச்சுப்பாங்க. இவங்க இப்படி இருக்கக்கூடாது, அவங்க வாழறாங்க இவங்க வாழறாங்க அப்படி இப்படி மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அந்த காலடி அவங்களுடைய தடம் இருக்கு இல்லைங்களா, அந்த காலடி தடம் அந்த பூமியில் அந்த நம்மளுடைய வீட்டில் அது அப்படியே இருக்கும். இன்னொரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அவங்க வந்து அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும், ஒருத்தவங்க வந்துட்டு போனாலே ஒரு சிலர் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறது உண்டு, அம்மா இந்த மாதிரி இவங்க வந்துட்டு போனாங்க எங்கள் வீட்டில் இந்த டிவி ப்ராப்ளம் ஆயிடுச்சுமா, ஏதோ ரிப்பேர் ஆயிடுச்சுமான்னு சொல்கிறது உண்டு இல்லைங்களா. அந்த மாதிரி வரவங்க நெக்ஸ்ட்டு தரம் வராங்கன்னா அவங்க வந்த உடனே முடிஞ்ச அளவுக்கு அரை டம்ளர் பாலை கொடுத்து குடிக்க சொல்லுங்கள். அப்படி இல்லைம்மா நான் பால்லாம் குடிக்க மாட்டேன் அப்படின்றவங்கன்னா மோர் கொடுத்து குடிக்க சொல்லுங்கள். அந்த வயிறை குளிர வச்சுருங்க. அதுக்காக தான் யார் வந்தாலும் நம்மளுடைய பாரம்பரிய பழக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போய் நிற்கிறது தான். தண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. இப்போல்லாம் தண்ணி பாட்டிலில் தான் நம்ம கொடுக்குறோம், அது வேறு விஷயம். ஆனாலும் வரவங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க நம்மளை பற்றி ஏதாவது ஒரு எண்ணம் வச்சுருந்தா கூட அவங்களோட அது முழுங்கிடுவாங்க. நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் காட்டாது, நம்மளுக்கு கண் திருஷ்டி காமிக்காது. அவங்கள நம்ம வர வேணாம்னு சொல்ல முடியாது. பழக்கப்பட்டவங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, சொந்தக்காரவங்க யாராக இருந்தாலும் இருக்கும். சரிம்மா இந்த மாதிரி வந்துட்டு போனாங்க, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை, நீங்கள் சொல்கிற பிரச்சனை எல்லாமே நடக்குது, தூங்க முடியல, சரியான தூக்கம் இல்லை, நல்லா படுத்தோம் நிம்மதியான தூக்கம் கிடையாது, கெட்ட கெட்ட கனவாக வருது இப்படின்றவங்க எல்லாமே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இதை நீங்கள் தவற விட்டால் கூட ஞாயிற்றுக்கிழமை கூட இதை நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு தாந்திரிக முறை முறை நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கணும். இந்த எலுமிச்சம்பழத்தை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ரெண்டாக நறுக்கணும். ரெண்டாக நறுக்கணும்னா குறுக்கால, இந்த நாலாக வறுக்க வகுந்தக்கூடாது, குறுக்கால ரெண்டாக நறுக்கிட்டு, இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது, ரூமு ரெண்டு ரூம் இருக்குது, ஒரு பெட்ரூம் இருக்குதுன்னா ஒரு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் இருக்கா, மூணு பெட்ரூம் இருக்கா, அது மாதிரி நீங்கள் எத்தனை பெட்ரூம் இருக்கோ அத்தனை பழம் எடுத்துக்கோங்க. அத்தனை பழத்துலேயுமே ரெண்டாக நறுக்கி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பழம் நறுக்கின பழத்துக்கு மேலே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெண்கடுகு அப்படியே லைட்டாக மேலே தூவிட்டு இந்த பக்கமும் தூவிட்டு இதை என்ன பண்ணணும், தட்டில் ஒரு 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 தட்டுலேயும் அந்த தட்டில் எல்லா எலுமிச்சை பழத்தையும் வச்சிடுறோமா, அதுக்கு மேலே அந்த வெண்கடுகை நம்ம போட்டுடுறோம். இப்போ இந்த வெண்கடுகு என்னென்ன எல்லாம் பண்ணுன்னு தெரியும்ல உங்களுக்கு. மு சித்தர்கள் அருளிய மூலிகை அது. வீட்டில் மகாலட்சுமியோட அம்சத்தை பெருக்க வைக்கும், நம்ம வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டியை போக வைக்கும். நம்ம வெ வெண்கடுகு தூபம் போட்டோம்னா, நீங்கள் இன்றைக்கி தூபம் போடுறவங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மறக்காமல் வீட்டில் தூபம் போடுங்க. அந்த தூபம் போடும்பொழுது அந்த நெருப்பு கங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த கங்கில் கொஞ்சோண்டு அந்த வெண்கடுகை தூவுங்க. அது தூவும் போது அது வெடித்து அது ஒரு வாசனை வரும் பாருங்க. அந்த மணத்துக்கு எப்பேற்பட்ட யாராவது நம்மளுக்கு வந்து எதனா ஒரு சில வீட்டில் சொல்லுவாங்க இல்லைங்களா, எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க, தூவிட்டு போயிட்டாங்க, விபூதி தூவி இருந்தது அவங்க வந்துட்டு போனோடனே, அவங்க வந்துட்டு போனோடனே ஒரு எலுமிச்சம்பழம் மூளையாக கடந்துச்சு அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம். இது ஒரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழம் நான் அதை நான் மறந்துட்டு இந்த பேச்சுக்கு வந்துட்டேன். அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து அம்மன் கோயிலேருந்து வைக்கும்பொழுது அது கண் காட்டி கொடுத்துரும் நமக்கு. ஒரு வாரத்துக்குள்ளேயே அது ரொம்ப அழுகி போயிடும். ரொம்ப நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் அது இழுத்துக்குச்சு. திரும்ப திரும்ப வாங்கிட்டு வந்து வைங்க. அந்த பழம் காஞ்சி போகிற எப்போல்லாம் காஞ்சி போதோ அப்போல்லாம் நம்ம வீட்டில் நல்ல சக்தி இருக்குது, நீங்கள் நல்லா தான் தெய்வத்தை கும்பிடுறீங்கன்னு அர்த்தம். சரி, இந்த கடுகு வெண்கடுகு போட்ட தட்டை எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு முதல்ல ஹால்லேருந்து ஆரம்பிங்க. வாசப்படியிலேருந்து, நிலைவாசல் படியிலேருந்து அந்த ஹாலில் ஏதாவது ஒரு மூலையில் அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வெண்கடுகு போட்டு வச்சுக்கோல, அதை அப்படியே வச்சுருங்க. அப்புறம் கிச்சனில் ஒரு இடத்துல ரெண்டு எலு ஒரு எலுமிச்சம்பழம் ரெண்டாக நறுக்குனது அதை வச்சிடணும். அதே மாதிரி இன்னொரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக நறுக்குனது ரூமில் வச்சிடணும். இது எல்லா இடத்துலையும் நீங்கள் வச்சுட்டு ராத்திரி முழுக்க அது அப்படியே இருக்கட்டும். இது இப்படியே இருந்து ஒரு அஞ்சு பழம் கூட நீங்கள் செலவு பண்ணுங்கள், தவறு கிடையாது. நம்மளுக்கு அஞ்சு பழம் நம்ம இதுக்காக நம்ம வீட்டுக்கு இப்போ எங்கெங்கேயோ பணத்தை கொடுத்து ஏமாறுறதுக்கு நம்ம வீட்டுக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்களும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போமே, நம்ம வீடு தூய்மை அடையும், நம்ம வீடு சுத்தகரமாக ஆகும். நிறைய பேர் பார்த்துருக்கீங்கல்ல, கடைங்களை வந்து வெளியிலேருந்து கண் திருஷ்டி கழிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் சேர்ந்தது தான் இப்போ இந்த நான் சொல்கிறதும். இப்போ ராத்திரி ஃபுல்லும் அது அங்கேயே இருக்கட்டும். காலையில் எழுந்த உடனே குளிக்கலாம், குளிக்கணும்லாம் அவசியம் இல்லை. இதை எல்லாத்தையும் பழத்தை எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சு வெளியில் போய் நம்ம வீட்டு வாசப்படியை மூணு முறை நல்லா சுற்றணும். அதுதான் வீட்டை சுற்றி போடுதல். இப்போ வீட்டுக்கு எப்படிமா கண் திருஷ்டி கழிக்கிறதுன்னு கேட்குறவங்களுக்கு தெளிவாக வந்துடும் பாருங்கள். அதே மாதிரி ஒரு பூசணிக்காய் எடுத்து கூட அதில் ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு அதில் குங்குமத்தை போட்டு அது மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு வீட்டை சுற்றி எடுத்துகிட்டு வந்து காமிப்பாங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து எலும் இந்த பூசணிக்காயை சுற்றி காட்டி எடுத்து போய் வெளியில் நடு ரோட்டில் உடைப்பாங்க. இப்போ இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தட்டில் காம் தட்டை சுற்றி வீட்டை சுற்றி காமிக்கிறோமா, அதே மாதிரி வீட்டில் இருந்த அந்த கெட்டதெல்லாம் அது இழுத்துக்குச்சா, அப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே ஒரு கவரில் போட்டோ இல்லை ஒரு பேப்பரில் மடித்தோ கண்ணுக்கு காலுக்கு எட்டாத தூரம் கண்ணுக்கு எட்டாத தூரமாக பார்த்து தூக்கி தூரம் போட்டுட்டு வந்துடுங்க. எப்படியும் ஒரு இடம்னு ஒன்று இருக்கும் நம்ம வீட்டில். டஸ்ட்பினில் போடாதீங்க, நம்ம தூரமாக நடக்கிற இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு. அதே மாதிரி வியாபாரம் செய்கிற இடத்துல இதை செய்யுங்களேன், நிச்சயமாக உங்கள் வியாபாரம் பெருகும், நன்றாக இருக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.